என்ன நீ அரவிந்த் ஃபோன் பண்ணாப்ல இருக்கு, கிளம்பிட்டாப்லையா? ஆமா சாந்தி, அவன் அப்பவே கிளம்பிட்டானாமா. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவான்னு நினைக்கிறேன். வந்துருவான் தான். அப்பனா அருண் கிட்ட சொல்லிடுங்களேன். நீ அருண் கிட்ட சொன்னீங்கன்னா அருண் போய் கூப்பிட்டு வந்துருவாப்ல பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து. ஆமா ஆமா சாந்தி, நானும் கேட்டேன் தான், அண்ணாவை அனுப்ப வாடானிட்டு. இல்ல இல்ல வேணாமா, அண்ணாவெல்லாம் அனுப்ப வேண்டாம், கார்த்தி இருக்காப்ல, கார்த்தி கூட வந்துருவேன், கார்த்தி வந்து என்ன பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொன்னான். சரி சரி, கார்த்தி தம்பி கூட்டிட்டு வந்துருவாதான் நினைக்கிறேன், அதனால வேண்டான்னுட்டாங்க சாந்தி. ஓ சரிங்க அண்ணி. ஆமா ஆமா, எப்படியா இருந்தாலும் கார்த்தி தம்பி தான் கூப்பிட்டு வருவாப்ல. நான் அதை மறந்துட்டேன் பாருங்க. கார்த்தி தம்பி விடவே மாட்டாப்லையே அரவிந்த். கார்த்திகே ரொம்ப நல்ல பையன், நல்ல குணம் எல்லாமே நல்லா தான் இருக்கு. நமக்கு ஒரு பொண்ணு இருந்தா நானே கட்டி கொடுத்துருவேனா பாத்திக்கே. என்ன அண்ணி இந்த அளவுக்குலாம் ஆசை வச்சிருக்கீங்க போல இருக்கே. நமக்கு எதுக்கு அண்ணி, அதெல்லாம் வேண்டாம், பெரிய இடமா இருக்கு, வேணாம் வேணாம் அண்ணி. என்ன சாந்தி இப்படி சொல்லிட்ட? கார்த்திக்கிட்ட என்ன இல்லை? நல்ல குணம், நல்ல அழகு, நல்ல படிப்பு, இதை தவிர வேற என்ன வேணும் சாந்தி? நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் அண்ணி. ஆனா அவங்களுக்கும் நமக்கும் ஏணி வச்சாலும் எட்டாத தூரம் பாத்துக்கோங்க. அவங்கெல்லாம் எங்கேயோ இருக்க வேண்டியவங்க, நம்ம எங்கேயோ இருக்க வேண்டியவங்க, அவ்வளோதான். அதனால நம்ம இருக்க வேண்டிய இடத்துல இருந்துடணும். நம்மளாம் அவங்க கிட்ட போகணும்னு ஆசை கூட படக்கூடாது அண்ணி. என்ன சாந்தி, நான் ஏதோ சும்மா தான் பேசுனேன், நீ எவ்வளோ சீரியஸா பேசுற? அப்படிலாம் இல்லைங்க நீ, நான் சீரியஸாலாம் பேசல, சொல்றேன் நான். கார்த்தி தம்பி நல்லவர் தான், எல்லாமே நல்ல குணம், எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா அவங்க வீட்டாளுங்க எப்படி என்ன ஏதுன்னு நமக்கு தெரியாது ஒண்ணு. இன்னொன்று வந்து பணம் எப்போ எப்படி பண்ணோன்னே தெரியாதுல்ல. பணம் உள்ளவங்களோட குணம் எப்போ வேணாலும் மாறலாம். இன்னைக்கு கார்த்தி தம்பி நல்ல டைப்பாக தான் இருக்காரு, நாளைக்கு அவர் எப்படி மாறுவாருன்னு நமக்கு தெரியாது இல்லைங்களா? அப்படியே அவர் மாறலனாலும் அவரை மாத்துறதுக்கு நாலு ஆளுங்க வரமாட்டாங்களா என்ன? சேச்சா என்ன சாந்தி, நான் அந்த தம்பியை ஒரு 2-3 நாளாக தான் பார்க்குறேன். அந்த பிள்ளை பேசுறது பழகிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது யார் கேட்பார் பேச்சையும் கேட்டு ஆடுற மாதிரிலாம் தெரியல. அந்த தம்பிக்கு என்ன படுதோ அதை செய்யறாப்ல, அது எனக்கு நல்லா தெரியுது. ஆனா சரி விடு, நமக்கு எதுக்கு, நம்ம பொண்ணு வச்சிருந்தா தான் அதெல்லாம் யோசிக்கணும், நம்ம எதுக்கு இதை யோசிக்கணும்? ஆமா நீ அது என்னமோ சரிதான், நமக்கு எதுக்கு இந்த யோசனை எல்லாம்? அந்த தம்பிக்கு ஒரு நல்ல இடத்துல நல்ல பொண்ணு கிடைச்சா போதும். நம்ம மாதிரி ஆளுங்க கிட்ட இருந்து பொண்ணு கிடைக்க கூடாது, அவ்வளவுதான். ஏன்னா நம்ம வீட்டு பொண்ணும் நல்லா இருக்கணும், அந்த தம்பியும் நல்லா இருக்கணும், பாத்துக்கோங்க. அதுக்கு அவங்கவுங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறது தான் கரெக்ட். என்ன சாந்தி, நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீ சப்போஸ் உன் பொண்ணுங்க யாரையாவது கேட்டா கூட கண்டிப்பா கட்டி கொடுக்க மாட்டே போல கார்த்திக்கு. நமக்கு எதுக்கு அண்ணி அந்த ஆசைலாம்? கோபுரத்தை நின்று அண்ணாந்து பார்க்கணுமே தவிர நம்மளாம் அதுல போய் வாழ முடியாது பார்த்துக்கோங்க. அதனால நமக்கு அந்த ஆசைலாம் இல்லை. அப்படியே என் பொண்ணுங்க எதனாலும் நான் கண்டிப்பா கட்டியே கொடுக்க மாட்டேன் அண்ணி. என் பொண்ணுங்க கிட்ட சொல்லி புரிய வைக்க தான் பார்ப்பேனே தவிர நம்ம அந்த இது மாதிரிலாம் இல்லை. அதில் அதை விடுங்க அண்ணி, நம்ம பிள்ளைங்களாம் அப்படி கிடையாது. நம்ம தான் அருணுக்கு அரவிந்துக்கு பேசிட்டோமே, இப்போ எதுக்கு நமக்கு அந்த பேச்செல்லாம்? அதை தூக்கி போடுங்க. அந்த தம்பிக்குன்னு இனிமேவா பிறந்து வரப்போகுது பொண்ணு, ஆல்ரெடி பிறந்து தான் இருக்கும், நல்ல பொண்ணாக தான் அமையும். நீங்கள் வேணா பார்த்துக்கிட்டே இருங்க. கார்த்தி தம்பி குணத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல பொண்ணாக தான் அமையும். ஆமா சாந்தி, நீ சொல்றதும் கரெக்டு தான். நம்ம எதுக்கு அந்த பேச்சு பேசுவானே? அந்த பையனுக்கு அவங்க வீட்டில் நல்ல பொண்ணா பார்த்து முடிச்சு வைப்பாங்க. நம்ம கல்யாணத்துக்கு போயிட்டு சாப்பிட்டு வர வேண்டியதா வேலை. என்ன சொல்ற சாந்தி? ஆமா நீ அவங்க அவங்க அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி பார்த்துப்பாங்க. நம்ம எதுக்கு இதெல்லாம் பத்தி பேசிக்கிட்டு, விடுங்க. நம்ம நம்ம பொழப்ப பார்க்கவே கரெக்டா இருக்கு. சாந்தி அக்கா, சாந்தி அக்கா இருக்கீங்களா? அது யாரு, சுமதி குரல் மாதிரி இருக்குதே. ஆமாம்மா சுமதி இங்க பின்னாடி இருக்கோம், வாமா. இந்த வாரேன்க்கா.
வாமா சுமதி, வா வா. என்ன வீட்டு பக்கம் ஆளையே காணோம்? அது சரிங்கக்கா. உங்க வீட்டுக்கு விருந்தாளி வந்தாலும் நீங்க தான் எங்களை எட்டி கூட பார்க்க மாட்டீங்க. ஒரு போனாவது பண்ணுவீங்கன்னு பார்த்தா போன் கூட பண்ண மாட்டீங்க. <laughs> அப்படிலாம் எதுவும் இல்லம்மா சுமதி. வா வா, அப்படி வந்து உட்காரு வா. அட ரித்து, ரித்து எப்பமா வந்த ஊர்ல இருந்து? ஆமாம்மா, நான் காலையிலே வந்துட்டேம்மா. இப்பதான் சித்தி கூட கோயிலுக்கு போலாமேன்னு வெளியில வந்தோம். அப்படியே சித்தி சொன்னாங்க, வா நம்ம சாந்தி அக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. அதாம்மா நானும் வந்துட்டேன். ஆமா, அனன்யா நிம்மிலா எங்கம்மா? அவளுங்க இங்க எங்க பக்கத்துல கடைக்கு வரைக்கும் போயிருக்காளுங்கம்மா. நீ இப்படி உட்காரு, வந்துருவாளுங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல. உட்காரு. எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சாம்மா? எக்ஸாம்க்காக ஊருக்கு போயிருந்தியே, என்னாச்சு? எக்ஸாம்லாம் நல்லபடியா முடிச்சிட்டியா? ஆமாம்மா, நல்லபடியா முடிச்சிட்டேன் நான். இன்னும் கொஞ்சம் நல்லா ரிசல்ட் வந்துடும். ரிசல்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ண வேணாமே தான் சித்தி வீட்டுக்கு வந்துட்டேன். இங்கேயே ஜாப் பார்க்கலாம் அப்படின்ட்டுமா. ஆமாம்மா ரித்து, நீ வேலையை பார்த்துக்கிறதாம்மா நல்லது. அப்பதான் உங்களுக்கு நாலு நாட்டு நடப்பு எல்லாமே நல்லா தெரியும். அதனால தான்க்கா ரித்துவை நான் இங்கே கூப்பிட்டுட்டேன், இங்கேயே வந்து வேலை பார்க்கட்டுமே அப்படின்னுட்டு. அக்காவும் சரின்னுட்டாங்க. நல்லதுமா சுமதி, அதுவும் கரெக்டு தான். இங்க இருந்தே பார்க்கட்டுமே. ஏமா இந்த கார்த்தி தம்பிக்கிட்டே ஒரு வேலை கேட்டா என்ன? கார்த்தி தம்பி எதனா வேலை கொடுக்கும்ல, கண்டிப்பா இருக்கும்ல, இல்லாம இருக்காதுல்ல. நம்ம அரவிந்த் போறாப்ல, அரவிந்த் கூடவே ரித்துவும் போயிட்டு வரட்டுமே. <laughs> அவ அரவிந்த் கூட இருக்கணும்னு தானே இங்கேயே வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது அரவிந்த் கூடவே வேலைக்கு போன்னு சொன்ன வேணான்னா சொல்லுவ. ஆமா ஆமாங்க, கேட்டுதான் பார்க்கணும். கார்த்தி தம்பி எப்பயாவது பார்த்தாக்கா கேட்டு பார்க்கலாம். <laughs> என்ன சுமதி, எப்படி இருக்க? என்ன ஞாபகம் இருக்கா? அட என்ன பார்வதி அக்கா இப்படி கேட்டுட்டீங்க, நான் மறந்துருப்பேனா என்ன? <laughs> அதானே பார்த்தேன், எங்க சுமதி என்ன மறந்துட்டியோன்னு நினைச்சேன். அப்படி எல்லாம் இல்லைங்க அக்கா, உங்களை தான் பார்க்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். வேலை கொஞ்சம் கரெக்டா இருந்தது பாருங்க, அதனால வீட்டு பக்கம் வர முடியல. சரி இன்னைக்கு கோயிலுக்கு இவ்வளவு கூட்டிட்டு போனோமே அப்படின்னு வந்தேன். வந்தது வந்தாச்சு, சாந்தி அக்காவையும் உங்களையும் பார்த்துட்டு போயிடலாமேன்னு இந்த பக்கம் வந்துட்டேன்க்கா. என்ன சுமதி, பொண்ணு யாரு? ஏன்க்கா பார்த்தா தெரியலீங்களா? என் பொண்ணு தான். உன் பொண்ணுன்னு சொல்லிக்கலாம் தான், ஆனா உன் வயசுக்கும் உன் பொண்ணு வயசுக்கும் கொஞ்சம் இடிக்கிறாப்புல இருக்குதே, அதான் கேக்குறேன். என் ஓரவத்தி பொண்ணுங்கக்கா. பேரு ரித்திகா. நாங்க எல்லாரும் ரித்து ரித்துன்னு கூப்பிடுவோம். பொண்ணு பார்க்க மகாலட்சுமி மாதிரி அழகா அம்சமா இருக்கா. உங்க மருமகளாச்சே, பின்ன அப்படிதான் இருப்பா. என்ன ரித்து, என்ன பாத்துட்டு இருக்க? அவங்க யாருன்னு தெரியலையா? அவங்க தான் அரவிந்தோட அம்மா. அட நம்ம மாமியாரு. வணக்கம் ஆண்டி. அட என்ன மணினு இந்த ஆண்டி ஆண்டின்லாம் பேசிக்கிட்டு அழகா வாய் நிறைய அத்தனே கூப்பிடு, நல்லா இருக்கும். கூப்பிட்டுடுவோம். ம் ம் சரிங்க அத்தை. பரவாயில்ல ரித்து, மாமியாரு ஸ்டார்டிங்கே ஓகே பண்ணிடுவாங்க போல இருக்கே. ஆமா சித்தி, வேற வழி, ஓகே பண்ணி தானே ஆகணும். இல்லைனாலும் இந்த ரித்து பண்ண வச்சிருவா. என்னம்மா என்ன ரித்து, என்ன படிச்சு முடிச்சுட்டு ஜாபுக்கு ட்ரை பண்றாப்ல இருக்கே? ஆமாங்க அத்தை, ஜாபுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நிறைய இடத்துல போட்டு வச்சிருக்கேன், பாப்போம். இன்டர்வியூக்கு போகணும், போனாதான் தெரியும் அத்தை. நீ கவலைப்படாதம்மா, அரவிந்த் வந்துட்டோம். அரவிந்த் கிட்ட சொல்லி கார்த்திக் ஆஃபீஸ்லேயே உன்னையும் ஜாயின் பண்ண சொல்லிடலாம். அரவிந்த் சொன்னா கண்டிப்பா கார்த்திக் கேட்பாப்ல, அதனால கண்டிப்பா அங்கேயே நீயும் ஜாயின் பண்ணிடு. நீ போயிட்டு வரதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ல. <laughs> எங்க மாமியார் சொன்னா கரெக்டாக தான் இருக்கும். ஆ சரிங்க அத்தை.
அட வாயா கார்த்திக், வாயா அரவிந்த். பரவாயில்ல அரவிந்த், இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்க. இப்பதான் ஃபோன் பண்ண மாதிரி இருந்தது.
ம் ஆமாம்மா, கார்த்திக் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தான். நான் வந்து இறங்கணுமே என்னை பிக்கப் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டாம்மா.
வாங்கய்யா, நீங்க உட்காருங்க. நான் உங்களுக்கு எதனா டீ காஃபி எதனா போட்டு எடுத்துட்டு வரேன்.
இல்லை இல்லை அத்தை, அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நான் கிளம்புறேன்.
ஐயா கார்த்திக், அப்புறம் அத்தை திட்டி விடுவேன் பாத்துக்க. என்ன வந்துட்டு வந்துட்டு புசு புசுன்னு ஓடிடுற நீனு? இரு, இருந்து எதனா காப்பி கீப்பி சாப்பிட்டுட்டு அப்புறமா கிளம்பு. ம் ஆமாப்பா கார்த்திக், சாந்தி சொல்றது கரெக்ட் தானே. ஏன் வந்த உடனே கிளம்புற கிளம்புறேன்னு சொல்ற? இரு.
அடடே, நம்மால் இங்கே தான் இருக்காப்ல. ஓய், எப்படி வந்த?
ம் நான் மார்னிங்கே வந்துட்டேன், நீங்க தான் லேட்டு. ஏன் இவ்வளோ லேட்டு?
அதுடி ட்ரெயின் லேட் ஆயிடுச்சு. சரி அது விடு, இவங்க தான் என் அம்மா. பாத்தியா, பேசுனியா?
ஓ, நாங்கள் பார்த்துட்டோம், பேசிட்டோம், அறிமுகமும் ஆயிட்டோம். என்ன மகாலட்சுமி மாதிரி இருக்கிறேன்னு சொன்னாங்க உங்க அம்மா, அதாவது எங்க மாமியார்.
ஓ அப்படி. ம் நடத்துங்க நடத்துங்க. டேய் மச்சான், ரொம்ப நேரமா உங்க அம்மா இங்கே தான் நிற்கிறாங்க, கொஞ்சம் பார்த்து பண்ண.
சரிப்பா அரவிந்த், கார்த்திக், நீங்க இப்படி வந்து உட்காருங்க. நானும் சாந்தியும் போயிட்டு காஃபி போட்டு எடுத்துட்டு வரோம், சரியா?
டேய் மச்சான், என் ஆள் எங்கன்னு தெரியல, கொஞ்சம் கேள ப்ளீஸ் ப்ளீஸ். ஏண்டா என் ஆள்கிட்ட பேசும்போது கட் பண்ணி விட்ட, இப்போ உன் ஆளை தேடுறியா உன்னை? சரி சரி கேட்குறேன், வெயிட் பண்ணு. ஆ சரிங்கம்மா, கொண்டு வாங்க. ஆமாம், நிம்மி எங்கம்மா? நிம்மியை காணோம், அப்புறம் அனன்யாவையும் காணோம்.
இப்ப நீ யாரை தேடுற? நிம்மியை தேடுறியா இல்ல அனன்யாவை தேடுறியா?
நம்ம நிம்மியை தான் தேடுறேன். நிம்மி தான். நிம்மி எங்க?
ம் கேட்டியா சாந்தி, வந்தது வராதுமா அவன் யாரை தேடுறான்னு? அட ஆமாங்க, நீ என்ன இந்த பிள்ளைங்க இப்படி வச்சிருக்குங்க மனசுக்குள்ள? எனக்கு ஒரு கன்றாவையும் தெரியாம இருந்திருக்குதே. ஐயோ, இனிமேலும் தள்ளி போடணுமா என்ன? ஆ இல்ல இல்ல அண்ணி, முதல்ல பேசி முடிக்க வேண்டியதுதான். இருங்க இருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல அனன்யாவும் வந்துருவா. அவகிட்டயும் கொஞ்சம் நாசுக்கா கேட்டுருவோமே. ம் கண்டிப்பா கண்டிப்பா அனன்யா கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்டுருவோம். இவங்க மூணு பேர்கிட்டயும் கேட்டாச்சு, இன்னும் அனன்யா கிட்ட மட்டும் தானே கேட்கணும். அனன்யா கிட்டயும் கேட்டுட்டா பேசிட வேண்டியதுதான். டேட்டா ஃபிக்ஸ் பண்ணிடலாம், அப்பதானே? ம் ஆமாங்க நீ அனன்யாவும் சரின்னு சொல்லிட்டானா ஒரு நல்ல நாளா பார்த்து நிச்சயத்தை முடிச்சிருவோம்.
அம்மா என்னம்மா, எங்க நிம்மி எங்க? ரொம்ப நேரமா கேட்குறேன், நீங்க எதுவும் சொல்ல மாட்டீங்க.
அது ஒன்றும் இல்லையா, நிம்மியும் அனன்யாவும் கடைக்கு வரைக்கும் போயிருக்காங்க, வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். வந்துட்டாங்க போல இருக்குன்னு நினைக்கிறேன். ஏதோ சத்தம் கேட்குதே, உள்ளாரதான் வந்துட்டாளுங்கன்னு நினைக்கிறேன். நான் போயிட்டு முதல்ல நிம்மி இங்க அனுப்பி விடுறேன், போதுமா?
கூட அனன்யாவையும் அனுப்ப சொல்லு. டேய் மச்சான், நிம்மி வரானா கூடவே அனன்யாவும் வருவாதான். எதுக்குடா இவ்வளவு அவசரம்? அது மச்சான், நான் இவ்வளோ தூரம் வந்ததே உன்னை ட்ராப் பண்ண நினச்சியா? சீ சீ சீ, என் ஆளை பார்க்க தான் மச்சான். ம் தெரியும் மச்சான், தெரியும். உனக்கு என் மேலே அந்த அளவுக்குலாம் பாயாசம் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உன் பாயாசம் மொத்தம் எங்கே இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். உனக்கு ரொம்ப குறும்படா மச்சான். சீ போடா. ஐயோ எப்பா சாமி, முடியலடா டேய். சரிம்மா, நீங்கள் போயிட்டு காஃபி எடுத்துட்டு வாங்க. அப்படியே நிம்மி வந்துட்டானா இங்கே வர சொல்லுங்க, அவளுக்காக நான் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லுங்க. அவள் வருவா, சரிங்களா?
கேட்டுக்கிட்டியா சாந்தி? அவளுக்காக இவர் வெயிட் பண்றாராமா. இதை அம்மா கிட்டே சொல்லி அனுப்புறான் பாத்துக்க. அண்ணி, என் மாப்பிள்ளைய ஏன் நீங்க இப்படிலாம் பேசுறீங்க? அப்படிலாம் பேசாதீங்க. அட கடவுளே, நீயுமா சாந்தி? எல்லாம் ஒரே கூட்டு கலவாணியா தான் இருக்கீங்க போல இருக்கு. சரி வா வா, நம்ம போய் காஃபியை போட்டுட்டு என் மருமகளை கூப்பிட்டதா சொல்லி அனுப்பி விடுவோம். ஆமா நீ வாங்க போ. சாந்தி அக்கா இருங்க, நானும் வரேன், வாங்க போ. ஏமா சுமதி, நீ இருக்க வேண்டியதுதானே, நான் எடுத்துட்டு வர போறேன். இல்ல இல்ல இங்க வாங்க, நானும் வரேன், போலாம். சரிம்மா வாமா போ. இவங்களே ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் பாக்குறாங்க. இவங்க கொஞ்ச நேரம் தனியா பேசணும்ல, நம்மளும் இங்கே இருந்தா எப்படி? இவங்க கொஞ்ச நேரம் பேசட்டும்.
மச்சான், நான் இங்கே தான் இருக்கேன். எப்படி இங்கே இருக்கவா இல்லைன்னா கிளம்பிடவா? டேய், இந்த கேள்வியை நீ கேட்குறியே, இது நியாயமாடா? இப்போ நீ என்ன பண்ணணும்னு உனக்கு தெரியாது? ரைட்டு மச்சான், எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு, புரிஞ்சிருச்சு. நீ என்ஜாய் பண்ணு, யாரையும் இந்த பக்கம் வராமல் நான் பார்த்துக்கிறேன். ரைட்டு. தங்கச்சி உங்ககிட்ட பேச ரெடி ஆயிட்டாங்க, அதனால தான் எழுந்துச்சு நின்றுட்டாங்க. போங்க மாப்பிள்ள சார், போய் நீங்கள் பேசுங்க, போய் பேசுங்க எங்கள் தங்கச்சி கிட்ட. மச்சான் ஒரு ஹெல்ப், இந்த பக்கம் யாருமே வரமாட்டாங்க, வரவே மாட்டாங்க மச்சான். ஏன்னா கார்த்திக் இருக்கிறால, கார்த்திக் பார்த்துப்பேன். ஸோ நீ கிளப்பு மாப்பிள்ள. ரித்துமா, எப்படிடி இருக்க?
எனக்கு என்ன, நான் நல்லாவே இருக்கேனே. எனக்கு என்ன ஒரே ஒரு கவலைன்னா உங்களை பார்க்க முடியலையே, அது மட்டும்தாங்க கவலை. நீங்க எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்க? ஏதோ இருக்க. உன்னை பார்க்கவே முடியலடி. எவ்வளோ நாள் தெரியுமா வெயிட் பண்ணுறதா இருக்கு. நீயும் எக்ஸாம் முடிப்ப முடிப்பேன்னு. அப்பாப்பா, நம்ம உள்ள எவ்வளோ ப்ராப்ளம்ஸ். நல்ல வேளை அந்த ப்ராப்ளம்லாம் வந்து சால்வ் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து எங்கள் வீட்டில் தான் என்ன பேச போறேன்னு தெரியல. ஆனால் எப்படியும் பேசிடுவேன். பேசி கூடிய சீக்கிரத்தில் உங்கள் வீட்டில் வந்து கேட்டுருவேண்டி.
ஆமாம் அரவிந்த், உங்கள் அம்மா அதான் எங்கள் அத்தை நல்லாவே பேசுகிறாங்க அரவிந்த். எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு என்னை பிடிச்சிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஒத்துப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் அம்மா கிட்ட பேசுங்க, என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். கண்டிப்பாக ஒத்துப்பாங்கன்னு தான் தோணுது அரவிந்த்.
ஆமாண்டி ரித்து, எங்கள் அம்மா கண்டிப்பாக ஒத்துப்பாங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அம்மா கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அண்ணன் கிட்ட சொல்லணும். அண்ணன் வந்துட்டான் தெரியுமா, ஊர்லேருந்து இங்கே தான் இருக்கான். அதான் அண்ணன் கிட்ட ஃபஸ்ட்டு சொல்லிடுவோம். அண்ணன் கிட்ட சொன்னாதான் அண்ணன் பேச வேண்டிய விதத்தில் பேசுவான். பார்ப்போம், கண்டிப்பாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும்னு தோணுது. பார்த்துருவோமே.
ஓ அப்படிங்களாங்க, உங்கள் அண்ணன் வந்தாச்சா? அப்போ நம்ம ப்ராப்ளம் சால்வ் ஆன மாதிரி தானே. உங்கள் அண்ணாவும் கார்த்திக் அண்ணாவும் பேசினா கண்டிப்பாக உங்கள் அம்மா அப்பா ஒத்துப்பாங்க இல்லையா?
கண்டிப்பாக எங்கள் இஷ்டத்துக்கு மாறா எதுவுமே பண்ண மாட்டாங்க எங்கள் அம்மா அப்பா. கண்டிப்பாக ஒத்துப்பாங்க தான். இருந்தாலும் நானாவே போய் பேசுறதுக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்கும்ல, அதுக்காக தான் அண்ணாவோட ஹெல்ப் கேட்டிருக்கேன். அண்ணன் கிட்ட இன்னும் நம்ம விஷயத்த சொல்லலை, சொல்லிட்டேன்னா போதும், அவன் போய் பேசிடுவான். அப்புறம் கார்த்திக் இருக்கிறது நமக்கு பெரிய சப்போர்ட் தெரியுமா. கண்டிப்பாக கார்த்திக்லாம் நம்ம கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டு தான் மறு வேலையை பார்ப்பான்.
ஆமாங்க, கண்டிப்பாக கார்த்திக் அண்ணா நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அது நல்லாவே தெரியும். உங்கள் அண்ணா பற்றி உங்களுக்கு தான் தெரியும். அவங்க சப்போர்ட் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் போய் பேசிட்டாங்கனாலே நம்ம கல்யாணம் கிட்டத்தட்ட நடந்து முடிஞ்ச மாதிரி தான். என்ன சொல்றீங்க? ஆனால் நம்ம கல்யாணத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி உங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணுமேங்க. அவருக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி அதுக்கே நிறைய டைம் எடுக்கும் போல இருக்கே. என்ன பண்ணுறது?
ரித்து, நான் உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லலையே. ஐயோ, நான் முதல்ல அதெல்லாம் சொல்லியிருக்கணும். நான் ஒரு மடையன், அது சொல்லாம விட்டுட்டேன் பாரு. எங்க அண்ணன் பொண்ணை பார்த்துட்டான். உனக்கு தெரியுமா எங்க அண்ணி யாருன்னு?
அட அப்படியாங்க, அப்ப உங்க அண்ணனுக்கு பொண்ணு கிடைச்சிருச்சு. யாருங்க உங்களுக்கு அண்ணியா வரப்போறவங்க யாரு? எனக்கு தெரிஞ்சவங்களா?
உனக்கு ரொம்ப ரொம்ப தெரிஞ்சவங்க. எங்க நீ கெஸ் பண்ணி யாருன்னு?
சாரி அரவிந்த், என்னால கெஸ் பண்ண முடியல. யாருன்னு நீங்க சொல்லுங்களேன் ப்ளீஸ் ப்ளீஸ். சஸ்பென்ஸ் வேண்டாமே, டக்குன்னு சொல்லிடுங்க, இல்லைன்னா என் மண்டையே வெடிச்சிடும்.
சரி சரி சரி, நான் சொல்கிறேன். அப்புறம் நான் சொன்னதுக்கப்புறம் நீ அவங்கள பார்க்கும்போது நிறைய ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், ஓகேவா? ஏன்னா அவங்க எனக்கு அண்ணி, உனக்கு அக்கா முறையாக வேணா வரணும், ஓகேவா? உன்னோட வயசுல சின்னவங்க தான், பட் இருந்தாலும் நீ மரியாதை கொடுத்து தான் பேசணும், புரியுதா?
ஐயோ கடவுளே, எதுக்குங்க இவ்வளோ பீடிகை போடுறீங்க? யாருன்னு சொல்லுங்க.
<laughs> அது யார் தெரியுமா? என்னோட அண்ணி பேர் என்ன தெரியுமா? என் அண்ணியோட பேரு நிம்மி.
அரவிந்த் என்னங்க சொல்றீங்க, உண்மையாவா?
<laughs> ஆமாண்டி, உண்மையாக தான் சொல்கிறேன். எங்கள் அண்ணன் நிம்மியை தான் லவ் பண்ணுறான். அதுவும் எப்போ தெரியும் எனக்கு? ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி தான் தெரியும். அவனே சொல்லிட்டான் தான் அவனோட லவ்வை. இன்னும் என்னோடதை பற்றி தான் இன்னும் அவன்கிட்ட நான் சொல்லலை.
ஓ, அப்ப எனக்கு அக்காவா வர போறவங்க நிம்மி சொல்லுங்க, கரெக்டா?
அதே தான். இனிமேல் நீயும் நானும் நிம்மியை மரியாதையாக தான் கூப்பிடணும். வாங்க போங்க, நான் நீன்னு கூப்பிடணும், நீ அக்கான்னு கூப்பிடணும், ரைட்டா?
காமெடியா தான் இருக்கு, இருந்தாலும் நான் கூப்பிட ரெடி தான்.
சரிடி, வந்ததுலேருந்து இவங்களை பற்றி அவங்கள பற்றியே பேசியாச்சு. நம்மளை பற்றி எப்படி பேசுறது?
இப்போ நம்மளை பத்தி தானே பேசிட்டு இருக்கோம், நம்ம ஃபேமிலி பத்தி தானே பேசிட்டு இருக்கோம்.
ஆமாம், நம்ம ஃபேமிலியை பற்றி மட்டுமே பேசிட்டு இருக்கோமே, நம்ம ரெண்டு பேரை பற்றி இன்னும் பேசவே இல்லையடி.
அரவிந்த் என்ன சாரிக்கு இப்போ என்ன என்ன பண்ணுது?
என்னென்னமோ பண்ணுது. நம்ம வேற ரொம்ப நாள் கழிச்சு பார்த்துருக்கோமா, அதாண்டி.
ரொம்ப நாள் கழிச்சு பார்த்துருக்கோம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நம்ம இருக்கிற இடம் எங்கன்னு தெரியுமா? உங்க அத்தை வீட்டில் இருக்கோம். எல்லாரும் வீட்டில் இருக்காங்க, அது உங்களுக்கு தெரியுமா? ஏதோ கார்த்திக் அண்ணா நம்ம ரெண்டு பேர் பேசணுங்கிறதுக்காக கொஞ்சம் கேப் விட்டுட்டு போயிருக்காங்க. இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாரும் வந்துருவாங்க. அதனால கொஞ்சம் அமைதியாக இருங்க.
ஏண்டி, ரொம்ப நாள் கழிச்சு பார்த்துருக்கோண்டி நம்ம, எப்படிடி அமைதியா இருக்க முடியும்? உனக்கெல்லாம் மனசாச்சே இல்லைல்ல.
எனக்கு மனசாட்சியெல்லாம் இருக்கு, உங்களை விடவும் எனக்கும் எல்லாமே இருக்குது தான். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு இடம் பொருள் இருக்கு இல்லையா, அதுக்காக தான் சொல்கிறேன், கொஞ்சம் அமைதியாக இருங்க.
நம்மளாலலாம் பொறுமையாலாம் இருக்க முடியாதுடி. ப்ளீஸ் ரீத்து, இப்போ லைட்டா ஓகே, அப்புறமா நம்ம தனியா போய் ஏவியா ஓகே?
ஆஹா அரவிந்த், அமைதியாக இருங்க. யாராவது வந்துட்டாங்க பெரிய பிரச்சனையாயிடும் பார்த்துக்கோங்க. முதல்ல நீங்கள் போயிட்டு உங்கள் அண்ணன் கிட்ட நம்ம விஷயத்த சொல்லுங்க. அப்புறம் அம்மா அப்பா கிட்ட பேசுறதுக்கு பாருங்க. போய் முதல்ல இந்த வேலையை பாருங்க. இந்த வேலையை விட்டுட்டு முதல்ல போய் அந்த வேலையை பாருங்க, போங்க.
டி, முதல்ல இந்த வேலை, அப்புறமா தான் மற்ற வேலைலாம்.
அரவிந்த், நீங்க சொன்னா கேட்க மாட்டீங்க, வேணா சொன்னா கேளுங்க.
டி, இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த கேப்பில் எப்பயோ கொடுத்துட்டு இருக்கோம். நீ தான் வேணாம் வேணான்ற. ப்ளீஸ் ப்ளீஸ் ரித்து, ப்ளீஸ்மா, பாவம் இல்லை, நானும் எவ்வளோ நாளாக தனியாக இருந்திருக்கேன். Please please.
Aravind, சொன்னா கேளுங்க.
அடி போடி, நீ இப்படி தான் பேசிக்கிட்டு இருப்ப, நம்மளாலலாம் வெயிட் பண்ண முடியாது.
கை கோர்க்கும் போதெல்லாம் கைரேகை தேட்டும், முத்தத்தின் எண்ணிக்கை முடிவின்றி போகட்டும்.
பகலெல்லாம் இரவாகி போனால் என்ன, இரவெல்லாம் விடியாமல் நீண்டால் என்ன?
நம் உயிர் ரெண்டும் உடல் ஒன்றில் வாழ்ந்தால் என்ன?
அரவிந்த், ஐயோ அண்ணா. அண்ணா முடிஞ்சுதான். அது வந்துடா அண்ணா, இவன் நீ சொல்லவே வேணாம், நல்லாவே தெரியுது இவங்க யாருன்னு. அது வந்துடா அண்ணா, இவ பேரு ரித்து. நானே சொல்லணும்னு சொல்லியிருந்தேன்ல, ஊருக்கு போயிட்டு வந்து சொல்றேன்டா அண்ணான்னு கூட சொல்லியிருந்தேனே, அது இவங்க தான்டா. தெரியுது தெரியுது, நீ சொல்லவே வேணாம், அதான் சொல்லிட்டேனே, நல்லாவே தெரியுதுன்னு. அப்புறம் என்னம்மா உன் பேர் என்ன?
என் பேரு ரித்திகா, எல்லாரும் ரித்துன்னு கூப்பிடுவாங்க.
சரி, இப்போ எங்களுக்கெல்லாம் உன்னை பிடிக்கலன்னு சொன்னா நீ என்ன பண்ணுவ? அண்ணா, நான் உன்னை கேள்வி கேட்கல, அந்த பொண்ணை தான் கேட்டுட்டு இருக்கேன். சொல்லுமா, இப்போ நாங்கள் யாரும் உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டா நீ என்ன பண்ணுவ?
அது வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்குவேன். எப்படி நடந்துக்கணும்னு சொல்லுங்க, நான் அப்படி நடந்துக்கிறேன். ஆனால் நான் அரவிந்தெல்லாம் விட்டு போக மாட்டேன்.
நீ எப்படி நடந்துக்கிட்டாலும் எங்களுக்கு உன்னை பிடிக்கல. நீ இனிமே அரவிந்த் கூடலாம் பேசக்கூடாது, சரியா? நீ கிளம்பு, ஏன்னா எனக்கு உன்னை பிடிக்கல, நீ போகலாம்.
இல்லை, என்ன எதனால உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்றீங்க? என்ன என்கிட்ட நீங்கள் கேட்டீங்க? எதுவுமே கேட்கவே இல்லை. எப்படி நீங்கள் எதை வச்சு என்ன உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லுவீங்க?
ரித்து, அமைதியா இரு, நான் பேசிக்கிறேன்.
இல்லைங்க, அவருக்கு என்ன பிடிக்கலையாமே, நான் ரீசன் தெரிஞ்சுக்க வேணாவா எதனாலன்னு?
இதோ இந்த மாதிரி வாய் பேசுகிற பாருமா, அதனால தான் எனக்கு உன்னை பிடிக்கல.
ஓ, நான் வாய் பேசுறதுனால உங்களுக்கு என்ன பிடிக்கல. அப்ப நீங்க ஒரு ஊமையான பொண்ணை தான் உங்க தம்பிக்கு கட்டி வைக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்குலாம் பிடிக்கும் போல இருக்கு.
என்னம்மா இவ்வளோ ரூடா பேசுற? நான் நினைச்சேன்னா உங்க கல்யாணமே நடக்காது, தெரியும்ல?
இங்க பாருங்க, நீங்க என்ன பிடிக்கலன்னு சொன்னீங்க, அதுக்கு என்ன ரீசன் தான் நான் கேட்டேன். நீங்க சொன்ன ரீசனுக்கு நான் பதில் கொடுத்தேன், அவ்வளவுதானே. இதுல நீங்க என்ன அவாய்ட் பண்றதுக்கு என்ன இருக்கு?
டேய் அரவிந்த், எனக்கு அந்த பொண்ணை பிடிக்கல. நீ அந்த பொண்ணை இனிமே பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது. என்ன புரியுதா? டேய் அண்ணா, என்னடா என்ன பேசுற? உனக்கு புரியுதா இல்லையா? நீ சொல்றது கரெக்டாடா?
அரவிந்த், நீங்க நகருங்க, அவர்கிட்ட நான் பேசுறேன்.
ஐயோ ரித்து, நான் சொல்றதை கேளு, கொஞ்சம் அமைதியா இரு. நானே பேசி சம்மதிக்க வைக்கிறேன். நீ வேற எதையாவது பேசி கொட்டையை குழப்பிடாத. கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
என்னங்க பேச போறீங்க? நீங்க உங்க அண்ணன் கிட்ட நின்று கெஞ்சிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன லவ் பண்றீங்களா இல்லையா? அப்ப உங்க அண்ணன் கிட்ட போல்டா சொல்லுங்க, நான் இவ்வளவுதான் லவ் பண்றேன், கல்யாணம் ஒன்று பண்ணா இவ்வளவுதான் பண்ணுவேன்றத போல்டா சொல்லுங்க. நீங்க என்ன பயந்து பயந்து தயங்கி தயங்கி பேசிட்டு இருக்கீங்க அவர்கிட்ட?
ஐயோ ரித்துமா ப்ளீஸ், எங்க அண்ணா அப்படிலாம் கிடையாது. ஏன் இப்போ இப்படி பேசுறான்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் அமைதியா இரு, நான் என்னன்னு அவன்கிட்ட பேசுறேன்.
நீங்க பாருங்க, நீங்க நகருங்கன்னா நகருங்கன்னு சொல்லிட்டேன். அவர்கிட்ட இதுக்கப்புறம் நான் பேசிக்கிறேன்.
ஏய் ரித்து,
சொல்லுங்க, உங்களுக்கு என்ன கேள்வி கேட்கணுமோ என்கிட்ட கேளுங்க.
இங்க பாருமா, உன்னை எங்களுக்கு பிடிக்கல. அதனால நீ இனிமே எங்க தம்பியை பார்க்கக்கூடாது, என் தம்பிக்கிட்ட பேசவும் கூடாது. நீ ஒழுங்கா மரியாதையா ஒதுங்கி போறது தான் உனக்கு நல்லது.
ஹலோ, ஏன் நான் ஏன் ஒதுங்கி போகணும்னு நினைக்கிறீங்க? நான் அவரை லவ் பண்றேன், நான் ஒதுங்கிலாம் போக முடியாது. உங்களால முடிஞ்சா கல்யாணம் பண்ணி வைங்க, இல்லைனா நானே அவரை கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஓ, கூட்டிட்டு போய் நீங்க அவனை கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க. பரவாயில்ல, அந்த அளவுக்கு தைரியம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா, எனக்கு தைரியம் இருக்குதா. லவ் பண்றதுக்கு இருக்கிற தைரியம் கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்றதுக்கும் இருக்கு. உங்க தம்பியை நான் கூட்டிட்டு போய் கண்டிப்பா கல்யாணம் பண்ணுவேன். அதை யார் தடுத்தாலும், யாரும் இல்லை, நீங்க தடுத்தாலும் நிறுத்த முடியாது. உங்க தம்பி தான் எனக்கு புருஷன், நான் தான் அவளுக்கு பொண்டாட்டி. இதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க.
டி அரவிந்த், கங்க்ராச்சுலேஷன்டா. என்னடா அண்ணா என்ன சொல்ற, எனக்கு ஒன்றும் புரியலையடா. அத நான் சொல்றேன்டா மச்சான்.
அண்ணா கார்த்திக் அண்ணா, நீங்க எப்போ வந்தீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா தங்கச்சி, நீங்கள் அப்படி இருக்கும்போதே நாங்கள் ரெண்டு பேருமே என்ட்ரி கொடுத்துட்டோம். சரி, முதல்ல அருண் ப்ரோ தான் நான் பேசிட்டு வரேன்னு சொன்னாப்ல. அவர் இப்படி உங்களை கதற விடுவாருன்னு நான் எதிர்பார்க்கல. என்னடா மச்சான் சொல்ற? டே அண்ணா, என்ன சொல்றாப்ல கார்த்திகே? டே அரவிந்த், உனக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு பொண்ணை தான் பிடிச்சிருக்க. நீயே விட்டுட்டு போனாலும் அவங்க ஒன்று விட்டுட்டு போக மாட்டாங்க போல இருக்கு. அம்மா, நீங்க டென்ஷனா இருக்காதீங்க, நான் சும்மா விளையாட்டாக தான் சொன்னேன்.
நீங்க என்ன சொல்றீங்க?
நீங்க தான் என் தம்பிக்கு ஒய்ஃபா வரணும்னு சொன்னேன். டே அண்ணா. ஆமாண்டா அரவிந்த், ஒன்றும் இல்லை, சின்ன டெஸ்டிங் தான். பொண்ணு ஸ்ட்ராங்கா இருக்கான்னு பார்த்தேன், ஸ்ட்ராங்கா இல்லை, டபுள் ஸ்ட்ராங்கா இருக்கு. அதனால அரவிந்த், உன்னை கண் கலங்காம வச்சு பார்த்துப்பாங்க. நாங்க நம்பி இவங்க கிட்ட உன்னை ஒப்படைக்கலாம்.
சாரி சாரி மாமா, நீங்க விளையாடுறீங்கன்னு தெரியாம நான் உங்களை ஏதேதோ பேசிட்டேன். சாரி, மன்னிச்சிடுங்க.
அதான் பேசிட்டியம்மா. ஆனா என் தம்பி மேல உனக்கு இருக்கிற லவ் டபுள் ஸ்ட்ராங். அதனால நீ இப்படி இருக்கிறது தான் நல்லது. அவன் கொஞ்சம் சாஃப்ட் டைப்பு, பரவாயில்லம்மா. நீ நல்லபடியா அவனை கண் கலங்காம காப்பாத்துவன்ற நம்பிக்கை எங்களுக்கு ரொம்பவே இருக்கு. நீ தான் அவனுக்கு வந்தா பொண்டாட்டியா வரணும்.
என்ன மச்சான் மிரண்டுட்ட போல இருக்கே. டேய் பின்ன இருக்காதடா, திடீர்னு அண்ணன் வந்து எனக்கு ரித்துவை பிடிக்கலன்னு சொல்லிட்டான், நான் என்ன பண்ணுவேன் யோசிச்சு பாரு. டேய் மச்சான், அருண் சொன்ன மாதிரி என் தங்கச்சி உன்னை வச்சு காப்பாத்துவா, அந்த நம்பிக்கை எங்களுக்கு ரொம்பவே இருக்குடா. ஸோ உன் கையில அவளை பிடிச்சி கொடுக்க வேணாம், அவ கையில தான் உன்னை பிடிச்சி கொடுக்கணும். சரி சரி கார்த்திக், இப்படியே பேசி அப்படியே கமுக்கமா ஓடிடலான்னு இருக்கக்கூடாது. அரவிந்தது தெரிஞ்சிருச்சு, இன்னும் சார் இன்னும் தெரியலையே. இந்த சாருக்கு ஏற்ற மேடம் எங்க இருக்காங்க? அந்த மேடமையும் நாங்க பார்த்துட்டோம்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல, அந்த மேடம் கிட்டயும் நம்ம ஒரு டெஸ்டிங்கை போட்டுடலாம்ல, அந்த மேடம்க்கு உங்க மேல எவ்வளவு லவ் இருக்குன்னு.
மாமா, அவங்க யாருன்னு உங்களுக்கே தெரியுமே.
எனக்கு தெரியுமா? யாருமா? ரித்து, வேணாம் வேணாம் சொல்லாத. ஏய் ஆமாண்டி ரித்து சொல்லாத.
அது வேற யாரும் இல்ல மாமா, உங்களோட அத்தை பொண்ணு அனன்யா தான்.
ஐயோ ரித்து,
ஏங்க ஏன் என்னாச்சு? நான் கரெக்டாக தானே சொன்னேன்?
ரித்து நாங்க இன்னும் அண்ணன் கிட்ட சொல்லலடி. நீ ஏன் அனன்யா பத்தி சொன்ன? இப்போ அவன் என்ன நினைப்பான்னு தெரியலையே. கார்த்திக் என்ன நினைக்க போறான்னு ஒன்றும் புரியல. நீ ஏன்டி இப்படி துரு துருன்னு வாய விட்ட?
ஐயோ, இப்போ என்ன பண்றது? நான் தெரியாம சொல்லிட்டேனே. உங்க அண்ணன் கார்த்திக் அண்ணா மேல கோவப்படுவாரா?
அதான் தெரியலையே என்னன்ட்டு. அவன் வேற சைலண்டா இருக்கான், என்ன யோசிக்கிறான்னு ஒன்றும் புரியலையே. அது அருண், என்னன்னா நானே உன்கிட்ட டைம் பார்த்து சொல்லணும் தான் நினைச்சேன், அதுக்குள்ள ரித்து சொல்லிட்டா. கார்த்திக் நீ வீட்டுக்கு கிளம்பு. இல்ல அருண், என்னன்னா நான் என்ன சொல்றேன்னு கேள. கார்த்திக் நீ வீட்டுக்கு போகணும்னு சொன்னேன், எனக்கு இப்போ உங்ககிட்ட பேச இஷ்டம் இல்லை, நீ கிளம்பலாம். இதுக்கு மேலேயும் நான் சொல்லணும்னு நீ எதிர்பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காது, பார்த்துக்க. நீங்க வந்து நீ கிளம்பு. டேய் அண்ணா, அவன் என்ன சொல்றான்னு முதல்ல கேள. நீ கொஞ்சம் அமைதியா இரு, என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீ முதல்ல அவனை வீட்டுக்கு கிளம்ப சொல்லு.
மாமா, நீங்க ஏன் கார்த்திக் அண்ணா மேல கோவப்படுறீங்க? அவரு நல்லா.
இங்க பாருமா, நீ இப்போதைக்கு இந்த விஷயத்துல தலையிட வேணாம், எங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு, சரியா? அருண், நான் என்ன சொல்றேன்னு கொஞ்சம் கேளு அருண். அரவிந்த், அவனை வீட்டுக்கு போக சொல்ல அரவிந்த். நான் வேற எதனா பேசிட்டா மனசு ரொம்ப கஷ்டமாயிடும், கிளம்ப சொல்லு.